KANAKAPUSHPARAGAM Tamil ஜோதிட சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அன்றி வேறொன்றறியேன் பராபரமே. குருவாழ்க, குருவே துணை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜோதிட தகவல் தசாபுத்தி பலன்கள் வரிசையில் சூரியன் திசையில் சுக்கிர புத்தி. இதுவரை நம்ம சூரிய திசையில் கேது புத்தி வரை பார்த்துட்டு வந்திருக்கோம். இன்று கடைசி புத்தியான சூரியன் திசையில் சுக்கிர புத்தி பற்றி பார்க்கலாம். இந்த சூரிய திசை சுக்கிர புத்தியின் கால அளவு மொத்தம் முந்நூற்றி அறுபது நாட்கள், அதாவது பனிரெண்டு மாதங்கள் அல்லது ஒரு வருடம். இதனுடைய பொது பலன்கள் பற்றி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். சூரியன் திசையில் சுக்கிரன் புத்தி வந்தால் நோய்கள் உண்டாகும். குறிப்பாக கைகால் பிடிப்பு, காய்ச்சல், குளிர் ஜுரம், சூளை நோய் என்னும் வயிற்று வலி ஆகிய நோய்கள் வர வாய்ப்பு உள்ளது. பொதுவாகவே சூரிய திசையில் சுக்கிர புத்தி வந்தால் நீங்கள் உங்கள் உடல் நலனில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். இங்கே குறிப்பிட்டுள்ள நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு அதிகம் உள்ளது. அடுத்து ஜாதகர் நோய் நொடிகளால் துயரப்படுவார். அடுத்து உற்றார் உறவினர் பழித்து பேசும்படியான சம்பவங்கள் நடைபெறும். சரிங்களா? ஆல்ரெடி உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, அதுபோக உங்களுடைய பணிகளில் உங்களால் சரியாக ஈடுபட முடியாமல் போகும். அதே போல் உற்றார் உறவினர்கள் உங்களை பழித்து பேசும்படியான சில சம்பவங்கள் நடைபெறவும் வாய்ப்புள்ளது. எனவே நீங்கள் மிகுந்த முன்னெச்சரிக்கையுடன் இந்த தசாபுத்தியில் இருக்க வேண்டும். இதுவே குரு பார்வை மற்றும் சேர்க்கை, வளர்பிறை சந்திரன் பார்வை மற்றும் புதன் சேர்க்கை இருந்தால் துன்பங்கள் விலகி எப்படியாவது முயற்சி செய்து தொழில் புரிந்து வருமானம் ஈட்டி சற்று முன்னேறும்படியான வாழ்க்கை அமையும். எப்படி இருந்தாலும் இந்த குரு திசை சுக்கிர புத்தியில் நீங்கள் உடல்நலனில் மிக மிக அக்கறை செலுத்த வேண்டும். சரிங்களா? இது வந்து பொதுவான பலன்கள் தான். அவரவர் தனிப்பட்ட ஜாதகத்தினை ஆய்வு செய்து அடுத்து வரும் சந்திர திசை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கு ஒரு அடித்தளமாக இந்த சூரியன் திசை சுக்கிரன் புத்தி உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதே போல் நம்மளுடைய சேனலில் நம்ம என்ன குறிப்புகள் வீடியோவாக வெளியிட்டாலும் அதனை பற்றிய எழுத்து குறிப்புகள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் பார்த்து படித்து தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? இதே போல் இனி வரும் ஒவ்வொரு தசாபுத்திகளையும் இனி வரும் பதிவுகளில் நாம் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.